Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 15.12.2023 நடப்பு நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க இன்றைக்கி என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள்னு பார்க்கலாமா? மக்களுடன் முதல்வர் திட்டம். ஓகேங்களா? இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 18 கோயமுத்தூரில் மக்களுடன் முதல்வர் திட்டமானது தொடங்க உள்ளது. ஓகேங்களா? இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசோட சேவைகள் வந்து பொதுமக்களுக்கு விரைவாகவும் எளிதாகவும் சென்றடையும் விதமாக இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இப்போ அடுத்தது சர்வதேச திரைப்பட விழா. ஓகேங்களா? எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 14லேருந்து 21 வரைக்கும் சென்னையில் 21வது சர்வதேச திரைப்பட விழா நடைபெறுது. இதில் 57 நாடுகளைச் சேர்ந்து 126 படங்கள் வந்து திரையிடப்படுகிறது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அடுத்தது பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீடு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் 30வது இடத்துல இருந்து இப்போ 7வது இடத்துக்கு முன்னேறி இருக்குது. ஸோ இது எத்தனாவது இடம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டு. பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் எத்தனாவது இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 7வது இடம். ஓகேங்களா? அடுத்தது புல்லட் ரயில் முனையம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து முதல் புல்லட் ரயில் முனையமானது எங்கன்னா அகமதாபாத் நகரில் சபர்மதி மல்டி மாடல் போக்குவரத்து மையத்தில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாக மத்திய ரயில்வே அமைச்சர் வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். ஓகேங்களா? இந்தியாவில் முதல் புல்லட் ரயில் திட்டம் எது எதுக்கு இடையே துவங்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில துவங்க போகிறாங்க. நம்ம முதல் ரயில்வே திட்டம் எங்கே கொண்டு வந்தாங்கன்னா மும்பை டு தானே. ஓகேங்களா? அது ஞாபகம் இருக்கும். இது வந்து புல்லட் ரயில் முதல் இது மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில. இந்த ரயில்வே சேவை எப்போ துவங்க போகுதுன்னா 2026லேருந்து தொடங்குறாங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது ஏசியன் இந்தியா திணை திருவிழா. ஓகேங்களா? ஏசியன் இந்தியா திணை திருவிழா எங்கே நடக்குதுன்னா புதுடில்லியில் நடைபெற உள்ளது. ஓகேங்களா? இது தொடர்பான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா திணை பற்றி கடந்த ஆண்டு அதாவது 2022 இந்த திணை திருவிழா போட்டி எங்கே நடந்துச்சுன்னா இந்தோனேசியாவில் நடந்துச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி தேசிய திணை ஆண்டு எப்போன்னு கொஸ்டின் வந்துச்சுன்னா 2018. சர்வதேச திணை ஆண்டு எப்போன்னா 2023 இந்த வருஷம்தான். ஓகேங்களா? ஸோ இதில் இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. அடுத்தது யானைகள் நல காப்பகம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 14 மாநிலத்தில் 33 யானைகள் நல காப்பகம் அமைக்க உள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் வன மற்றும் பருவநிலை மாற்ற துறை அமைச்சர் அஸ்வினி குமார் சௌபே மாநிலங்களவையில் தெரிவித்துள்ளார். ஓகேங்களா? இது தொடர்புடைய செய்தி பார்த்தீங்கன்னா உலக யானைகள் தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 12. தமிழ்நாட்டில் எத்தனை யானைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2961 கணக்கெடுப்பில் சொல்லியிருக்காங்க. புலிகள் திட்டம் மற்றும் யானைகள் திட்டம் இணைக்கப்பட்டு புலி மற்றும் யானைகள் திட்டமாக உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே வந்து சண்டையை குறைப்பதற்காக அஸ்ஸாமில் பார்த்தீங்கன்னா என்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னா திட்டம் கஜா கோதா அப்படிங்கிற ஒரு திட்டம் தொடங்கியிருக்காங்க. கஞ்ச் உத்சவ் அப்படின்னு யானைகள் திருவிழா எங்கே கொண்டாடுறாங்கன்னா அஸ்ஸாமில் காசிரங்கா தேசிய பூங்காவில் நடைபெற்றது. ஓகேங்களா? யானை எப்போ இந்தியாவின் பாரம்பரிய விலங்காக அறிவிச்சாங்கன்னா 2010. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்டில் அதிக யானைகள் இருக்குன்னா கர்நாடகாவில் அதிகமாக இருக்குது. அஸ்ஸாமில் அதிக யானைகள் ரயிலில் அடிபட்டு இறக்கிறதா ஒரு கணக்கெடுப்பில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது யானைகள் தொடர்பான செய்திகள், இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு சர்வதேச டென்னிஸ் கால் ஆஃப் ஃபேம் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவை சேர்ந்த 2 பேர் லியாண்டர் பயஸ், விஜய் அமிர்தராஜ் ஆகியோர் தேர்வு செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச டென்னிஸ் அரங்கில் சாதனை படைத்த வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளை கௌரவப்படுத்தும் வகையில் பார்த்தீங்கன்னா அவர்கள் பெயரானது வந்து சர்வதேச டென்னிஸ் கால் ஆஃப் ஃபேம் பட்டியலில் இடம்பெறும். இப்படி இந்தியாவில் இருந்து இடம்பெற்றவங்க பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர் தான், லியாண்டர் பயஸ், விஜய் அமிர்தராஜ். அந்த பெருமையை இவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.